சாம்பூகுப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பகழிக்குத்தருளி செய்த திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழிலிருந்து தாள பருவ பாடல் ஒன்று. இந்த பாடலின் சிறப்பு என்னவென்றால், மறைந்த எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் முதல் முதலில் பதிவு செய்த பாடல் இதுதான். இள வயதில் மிகவும் மிகவும் இள வயதில் பாடிய பாடல். அந்த பாடலை இன்று காண்போம். மரகத வடிவம் செங்கதிர் வெயிலாய் வாகாய் வாடாதோ, மரகத வடிவம் செங்கதிர் வெயிலாய் வாகாய் வாடாதோ, மரகத வடிவம் செங்கதிர் வெயிலாய் வாகாய் வாடாதோ. மதிமுகம் முழுதும் தன் துளி தரவே வார் வார்வு வார்வோர் சோராதோ, மதிமுகம் முழுதும் தன் துளி தரவே வார்பேர் சேராதோ. மரகத வடிவம் செங்கதிர் வெயிலாய் வாகாய் வாடாதோ. கரமலராணை தந்து கரமலராணை தந்து இன்புறு மடவார் காணாதே போமோ, கரமலரணை தந்து இன்புறு மடவார் காணாதே போமோ, கரமலரணை தந்து இன்புறு மடவார் காணாதோ போமோ. கண்மணி குலவும் குண்டலம் அரைஞானோடு போனால் வார், கண்மணி குலவும் குண்டலம் அரைஞானோடு போனால் வார். மரகத வடிவம் செங்கதிர் வெயிலால் வாகாய் வாடாதோ. பொறுமிய முலையும் தந்திட உடனே தாய்மார் தேடாரோ, பொறுமிய முலையும் தந்திட உடனே தாய்மார் தேடாரோ, பொறுமிய முலையும் தந்திட உடனே தாய்மார் தேடாரோ. புரவலர் எவரும் கண்டடி தொழுவார் போதா போதா நீள். மரகத வடிவும் செங்கதிர் வெயிலாய் வாகாய் வாடாதோ. மதிமுகம் முழுதும் தன் துளி தரவே வார்வர் சேராதோ, சரவணமருவும் தன் தமிழ் முருகன் தாலே தாலேலோ. சரவணமருவும் தன் தமிழ் முருகா தாலோ தாலேலோ. சரவணமருவும் தன் தமிழ் முருகன் தால்வோ தாலேலோ. சதுமறை பரவும் செந்திலை உடையாய் தாலோ தாலேலோ. ததுமுறை பரவும் செந்திலை உடையாய் தாலோ தாலேலோ. தாலோ தாலேலோ. மரகத வடிவும் செங்கதிர் வெயிலால் வாகாய் வாடாதோ. மதிமுகம் முழுதும் தன் துளி தரவே வார்வேசராதோ. சரவணமருவும் தந்தமிழ் முருகன் தாலோ தாலேலோ. சதுமறை பரவும் செந்திலை உடையாய் தாலோ தாலேலோ. செந்திலை உடையாய் தாலோ தாலேலோ. தாலோ தாலேலோ.